இரவில் போகவே கூடாத மூணு முனியப்பன் கோயில்கள். முதல்ல குண்டம்பட்டி முனியப்பன் கோவில். இந்த கோயிலில் ஏகப்பட்ட சிலைகள் இருக்கும். அந்த சிலைகள் எல்லாமே இரவு நேரத்தில் உயிர் பெறுதமா. ஒரு தடவை இந்த கோயிலுக்கு ஒரு திருடன் வந்து உண்டியலை உடைக்கும் போது அப்போ பக்கத்துல இருந்த ஒரு பெண் சிலை ஏந்திரிச்சு பார்த்து அவனை சிரிச்சுதாமா. அங்கிருந்த திருடன் பயந்து ஓடிட்டானாமா. அதுக்கப்புறம் ஒரு திருடன் கூட அந்த கோயிலுக்கு வரதே கிடையாது. இந்த கோவிலுக்கு ஒருத்தர் இரவுல வந்திருக்காரு. அப்போ அந்த இடத்துல முனியப்பன் சிலையை காணோம். மறுபடியும் காலையில வந்து பார்க்கும்போது அந்த முனியப்பன் திரும்ப அங்கே வந்து உட்காந்துருக்காரு. ஆமா, இங்க இருக்கிற முனியப்பன் இரவு நேரத்தில் நடமாடு வரமா இந்த ஊரை சுத்தி. அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கிற சிலைகள் எல்லாமே உயிர் பெற்று இரவுல சுத்திட்டு இருக்குமாமா. ரெண்டாவது இருட்டுக்கல் முனியப்பன் கோவில். இந்த கோயிலுக்கு இரவு டைம்ல யாருமே போக மாட்டாங்க. சூரியன் மறைஞ்ச பிறகு ஒரு ஈ காக்கா கூட இந்த கோயில் பக்கமே இருக்காது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு இருட்டான ஒரு காட்டுக்குள்ள தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் இந்த கோயிலுக்கு இருட்டுக்கல் முனியப்பன் சொல்லிட்டு பேரே வந்திருக்கு. நாலு மணிக்குள்ளேயே இந்த கோயிலை சாத்திடுவாங்க. சாத்திட்டு பூசாரி முதற்கொண்டு இந்த கோயிலை விட்டு வெளில வந்துருவாங்க. இந்த கோயிலே பார்த்தீங்கன்னா இரவு டைம்ல ஒரு மாதிரி அமானுஷ்யமான கோயில் மாதிரி தான் தெரியும். ஏன்னா நாலு மணிக்கு மேலே இந்த கோயிலுக்குள்ள யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நடு காட்டுக்குள்ள, அதாவது யாருமே போக முடியாத அளவுக்கு ஒரு நடு காட்டுக்குள்ள தான் இந்த கோயிலே அமைஞ்சிருக்கு. மூணாவது மாம்பாறை முனியப்பன். இந்த கோயிலுக்கு பெண்களுக்கு அனுமதியே கிடையாது. அது சின்ன பச்சை குழந்தையா இருந்தால் கூட பெண்களுக்கு அனுமதியே கிடையாது. ஆண்கள் மட்டும்தான் இந்த கோயிலுக்கு அனுமதியே. இந்த இடத்துல அதிசயமான ஒரு மாம்பழம் மரம் இருந்துச்சு. அந்த மரத்தில் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரே ஒரு மாம்பழம் பூக்கும். இந்த கோயில் இரவு டைமில் காட்டுக்குள்ள ரொம்ப அமானுஷ்யமான இடமா காட்சியளிக்கும்.